அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் பதினான்காம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் மாசி முப்பதாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கேள்வி, குறள் நானூற்றி பதினேழு. பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இழைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வியவர். தெளிவுரை: நுட்பமாக உணர்ந்து நிறைந்த கேள்வியறிவினை பெற்றவர் சிலபோது பொருளை தவறாக உணர்ந்திருந்தாலும் பேதமையானவற்றை சொல்ல மாட்டார். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சொந்த ராசியில் கும்பத்தில் சனி விளிம்பில் இருக்கிறது. சூரியனும் கும்பத்தில் விளிம்பில். சுக்கிரன் மீனத்தில் வக்ரம், அதோடு கூட ராகுவும் புதனும். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன் விளிம்பில் இருக்கிறது. கன்னியில் கேது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். தொழில் இடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும் இன்று. தொழில் சார்ந்த பயணங்கள் செய்வீர்கள் பலரும். கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். வேலை செய்யும் இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் இப்படியாகத்தான் இருக்கும் இன்று. இதுவே வேலையிலிருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பத்தை ஏற்படுத்தும் இன்று. குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் மதிப்பு உயரும். சிலருக்கு புதிய அந்தஸ்து கிடைக்கும். பலவிதமான நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க நேரும் இன்று. உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொள்ளும்படியான கோச்சார நிலவரம் இன்று. இன்று உங்கள் குழந்தைகள் பற்றிய கவலை நிறையவே இருக்கும். அவர்களை பற்றிய யோசனைகள்தான் இன்றைய நாள் முழுவதும். மகன் தனது ஆசைப்படி செயல்படவில்லை என்று உங்கள் அப்பாவிற்கு கூட இன்று கோபம்தான் உங்களோடு. அரசியல் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர் இன்று எல்லா இடங்களிலும் தான் பெரிய ஆள் என்பதை நிரூபிக்க நினைப்பார். வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். குடியிருப்பை மாற்றி ஆக வேண்டும். வாடகைக்கு போகலாமா அல்லது ஆனது ஆச்சு பார்த்து விடுவோம், சொந்த வீடு வாங்கி மாதா மாதம் கடன் கட்டி விடலாமா, இப்படித்தான். அதனால் வருமானம் தொடர்பாக குழப்பம் இருக்கும் இன்று. குடும்ப வாழ்க்கையில் தாய் மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். பலவிதமான திறமை இருந்தாலும் அது பிறருக்கு புரிய வைக்க போராட வேண்டியது இருக்கும் என்று.
ஒன்றாக சேர்ந்து கூட்டமாக சந்தோஷமாக திருவிழா போல வாழ்ந்த குடும்பம் பல்வேறு காரணங்களால் சிதறி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மூலையில் இப்பொழுது பழைய நினைவுகள் இன்று வருத்தத்தை ஏற்படுத்தும். இன்று திருமண வாய்ப்புகள் உண்டாகும். திருமணம் முன்பே தெரிந்தவருடன் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதாவது பெரும்பாலும் சாதி மாறிய திருமணம் நடக்கும் இன்று. சிலருக்கு இன்று இரட்டை குழந்தை பிறப்பு குடும்பத்தில் நிகழும். சிலரின் மகள் மற்றும் சகோதரியின் வாழ்க்கையில் சிக்கல் ஏற்படும் இன்று. இன்று நீங்கள் பேங்க், ஃபைனான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று தமிழ்மாறன், சந்திரசேகரன், சண்முகம், ஜெயச்சந்திரன், பாலமுருகன், ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம், நீரிழிவு நோய், கண் பார்வை குறைபாடுகள் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். அடிக்கடி தலைவலியால் அவதிப்பட நேரும். வயிறு, சுவாசம், சளி, கண், சிறுநீரகம் மற்றும் இதயம் சார்ந்த உடல்நல பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, சதா புலம்பலான வாழ்க்கை இப்படியாகத்தான் இருக்கும் என்று. இன்று சமையலில் கோதுமை உணவுகள் எடுத்துக்கொள்வீர்கள். சுண்டல், மொச்சை, கீரை, கோவைக்காய், வாழைப்பூ, பாகற்காய், கிழங்கு வகைகள், பால் சாதம் மற்றும் இனிப்பு வகைகள் இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.